வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத சகுனி வேலை, தேவையில்லாத வேலையில அந்த காக்கா கூட்டம் மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. Kanguva வுக்கு ஒரு பிரச்சனைனா Kanguva வை பத்தி பேசுங்கடா, எதுக்குடா வேட்டையனை பத்தி பேசுறீங்க? vettaiyan Flopனு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்க வந்து அறிவிக்கணும்னு உங்களுக்கு என்ன வேலை? உங்க வேலை என்ன? Kanguva வுக்கு பிரச்சனைன்னு வந்து உங்கள்கிட்ட நின்னாங்கன்னா Kanguva வை பத்தி, Kanguva வுக்கு என்ன பிரச்சனையோ அதை பத்தி பேசு. இந்த இடத்துல இவங்க என்ன வந்து கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து 3 படம் பிளாப்பு, அதாவது vettaiyan, இந்தியன் 2, Kanguva, இது வந்து பிளாப்புங்கிற மாதிரி ஒரு முத்திரையை வந்து கொண்டு வந்து vettaiyan மேல திணிக்கிறதுக்கான பிளானை யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜயின் மேலாளர் லலித். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காக்கா கூட்டம், அந்த காக்கா கூட்டத்துல இவரு ஒரு முக்கியமான காக்கா, ஓகேங்களா? இந்த காக்கா எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா வேட்டையனா பிளாப்புன்னு. ஏன்னா இன்னுமாடா உங்க வேலையை முடிக்க மாட்டீங்க, தொடர்ந்து உங்க தொந்தரவு தாங்க மேல காக்கா கூட்டத்தோட இம்சை தாங்க முடியலடா. டேய், உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? எங்ககிட்டயே தான் வரணுமாடா? எங்களை அடிச்சுதான் நீங்க பெரிய ஆள் ஆகணுமாடா? எங்களை தொட்டு தான் நீங்க பெரிய ஆள் ஆகணுமா? Kanguva வுக்கு ஒரு பிரச்சனைனா Kanguva பத்தி பேசுங்க. Kanguva வந்து பிளாப்புங்க, அது காரணம் வந்து ரிவ்யூ தாங்க அப்படின்னு சொல்லி பேசுங்க. ப்ரொடியூசர் வந்து வேட்டையனோட ப்ரொடியூசர் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, ரிவ்யூனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது வந்து கோரிக்கை வச்சாங்களா? அந்த கோரிக்கைக்கு நீங்க பதில் சொல்லும் போது இதை நீங்க சொல்றீங்களா? நீங்க யாரு vettaiyan Flopனு சொல்றதுக்கு? உங்களோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வருஷத்துல vettaiyan, இந்தியன் 2, Kanguva மூணுமே பிளாப்பு, அன்ற சூப்பர் ஹிட் ஆன படம் பாத்தீங்கன்னா கோட்டு அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக நீங்க எல்லாம் சேர்ந்து கூட்டுக்களவாணிகள் வந்து உங்க சகுனி வேலையை வந்து இந்த இடத்துல நீங்க காட்டுறீங்க. பதவி இருக்குன்னா என்ன வேணா சகுனி வேலை காட்டுவீங்க. டேய் காக்கா ஓடி ஒளிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்லு. இந்த வேலை தில்லாலங்கடி வேலை இங்க காட்டிட்டே இருக்க கூடாது தலைவர்கிட்ட. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நேர்மையா உண்மையா ஒரு படம் ஓடின படத்தை வந்து பிளாப்னு முத்திர குத்துறதுக்கு நீ யாருடா முதல்ல? உனக்கு அந்த ரைட்ஸ் எங்கடா இருக்கு? உன்னை யாரை கேட்டுற? நீ அந்த லெட்டர் பேட்ல வந்து 3 படத்தையும் போட்ட, அதுல வேட்டையனையா போட்ட? நீ இந்தியன் 2 போட்டுக்கோ, Kanguva போட்டுக்கோ, வேற எந்த படத்தை வேணா போட்டுக்கோ. உனக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது? vettaiyan Flopனு உன்னை எந்த ஆதாரத்தை வச்சு நீ போடுற? இது வந்து திரும்பவும் வந்து மிகப்பெரிய ஒரு வார்னிங்க, நிறுத்திக்குங்க. தயாரிப்பாளர் சங்கமா இருந்தாலும் சரி, இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, வேட்டையங்கிட்ட மோதாதீங்க, தலைவர்கிட்ட மோதாதீங்க. தலைவர் குறி வச்சாருன்னா அது மிஸ் ஆகவே மிஸ் ஆகாது. தேவையில்லாத வேலையை செய்யாதீங்கயா. Kanguva வுக்கு ஒரு பிரச்சனை, Kanguva வை தூக்கி தலை மேல நிறுத்திக்கோ. இந்த vettaiyan சூப்பர் ஹிட் ஆன படத்தை நீ என்னத்துக்கு வந்து நோன்ற? உங்ககிட்ட வந்து நின்னாங்களா? யாரும் வந்து நிக்கல இல்ல. உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. எங்களை தொட்டு தான் நீ பெரிய ஆள் ஆகணுங்கிறது விதி. ஆனா அதை மாத்த முடியாது. ஆனா நீ எங்களை இன்னுமே வந்து ஏன் நீ நோண்டிட்டு இருக்கிறேன்னு எனக்கு புரியல. Vettaiyan super duper hit collection வந்து பாத்தீங்கன்னா 2024 நம்பர் 1 கலெக்ஷன் vettaiyan தான். அதை வந்து மக்கள் மத்தியில இருந்து அதை ஒரு அந்த அந்த ஒரு பிம்பத்தை வந்து கலைக்கணுங்கிறதுக்காக இந்த முட்டா பசங்களாம் சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. இது எதுவுமே உண்மை இல்லை. இது எதையுமே வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து சூப்பர் ஹிட் ஆகி ஓடிடிலேயே பட்டையை கிளப்பி போயிட்டு இருக்குது வேட்டையனை. ஓகேங்களா? அதனால இதை வந்து இவனுங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு என்று இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொண்டு, நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலோடைய வளர்ச்சி உங்க கையில தான் இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வளர்ந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு சூப்பரான தகவல் வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.